ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஒரு அருமையான ஒரு குட்டி கறி விருந்து வச்சுருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எங்கள் வீட்டில் இன்றைக்கி மீன் குழம்பு, மீன் வறுவல், கறி குழம்பு, கறி வறுவல், ரசம் இப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி நான்வெஜ் விருந்து வச்சுருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. வீடியோவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்டு நேத்தி எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான சாம்பார் சைவ சாப்பாடு வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு கண்டிப்பாக அந்த வீடியோவும் பாருங்கள். அண்ட் இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலி இன்றைக்கி எங்கள் வீட்டில் நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சண்டே அப்படின்றதுனால இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பிரியாணி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். பட் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா பிளானை வந்து மாற்றியாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் செஞ்சுட்டு இன்றைக்கி வந்து கறி குழம்பு வச்சிடலாம், மீன் குழம்பு, மீன் வறுவல் இந்த மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் கறி அண்டு மீன் வாங்கிட்டு வந்திருந்தேன். மீன் வந்து பார்த்திங்கன்னா காணாங்கருத்த மீன் அண்ட் கறி வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த சிக்கனை வந்து ரெண்டாக பிரிச்சுட்டாங்க, மீனையும் ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிக்கனையுமே கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா கறி குழம்புக்கும், கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் ஃப்ரைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதி கறியை எடுத்து வச்சுட்டாங்க. அண்டு மீனை வந்து பார்த்திங்கன்னா காணாங்கருத்து மீன் நான் வாங்கிட்டு வந்த மீனில் பாதி மீன் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வச்சுட்டாங்க. அண்டு பாதி மீன் வந்து பார்த்திங்கன்னா வறுவல் பண்ணிட்டாங்க. வறுவல் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், முழு மீனாகவே வந்து பார்த்திங்கன்னா வறுத்துட்டாங்க. குழம்பு சொல்லவே தேவையில்லைங்க. எங்கள் வீட்டில் எது செஞ்சாலும் எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையாக செய்வாங்க. அதே மாதிரி கறி குழம்புல வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் வந்து கிடைக்கல, அதனால முருங்கைக்காய் போடாமல் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு அருமையான ஒரு காரசாரமான ஒரு கறி குழம்பு இன்றைக்கி வச்சுருந்தாங்க. அண்டு குழம்பு கூட சாதத்தை வச்சு சாப்பிடும்பொழுது அடடா சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை, அவ்வளோ அருமையாக இருந்தது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் ஃப்ரை. அப்படியே பார்த்தீங்கன்னா கறியை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய பீஸாக ஒரு 200 கிராம் 200 கிராமுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பீஸ் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை அப்படியே முழுசாக வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கீறி நல்லா அலசி அதுக்கேற்ற மசாலா எல்லாம் போட்டு சிக்கன் மசாலா, காரத்தூள் எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டாங்கங்க. அதுக்கப்புறம் அப்படியே எடுத்து எண்ணெய் சட்டியில் போட்டு அப்படியே பொரித்து எடுத்து வச்சுட்டாங்கங்க. அதை பார்த்தோன்னே பார்த்திங்கன்னா பயங்கரமாக டெம்டிங் ஆகிடுச்சு, சாப்பிடணும் போல் இருந்துச்சு. எனக்கு ஒரு பீஸ் அதில் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அப்படியே ஒரு பீஸ் எடுத்து வச்சுட்டாங்க. அது என்னால் சாப்பிடக்கூட முடியலங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பொதுவாக வந்து சிக்கன் வந்து ரொம்ப அதிகமாகலாம் சாப்பிட மாட்டேன். ஜஸ்ட்டு குழம்பு வச்சாங்களா குழம்பு கறி கொஞ்சமாக, ஸோ அந்த மாதிரி தான் சாப்பிடுவேன். ரொம்ப அதிகமாகலாம் சாப்பிட மாட்டேன். எனக்கு வச்சதில் வந்து பார்த்திங்கன்னா பாதி நான் அப்படியே வச்சுட்டாங்க. சாப்பாடு கூட வச்சு சாப்பிடும்பொழுது அவ்வளோ அருமையாக இருந்தது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன் குழம்பு. ஸோ காணாங்கருத்த மீன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மீனுங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்புல வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டு மீன் குழம்புல வந்து எக்ஸ்ட்ரா காய்கறி எதுவும் ஆட் பண்ணாமல் வெறும் மீனை மட்டுமே போட்டு ஒரு அருமையான குழம்பு வச்சுருந்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், குழம்பு மீனை பாருங்கள்.
அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மீன் வறுவல். கறி எப்படி வறுத்தாங்களோ அதே மாதிரி நல்லா கோடு கோடாக போட்டு நல்லா மசாலா ஏற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு அப்படியே பார்த்தீங்கன்னா தோசைக்கல்லில் போட்டு நல்லா செம்மையாக வறுத்து எடுத்து வச்சுட்டாங்க. அதில் எனக்கு ஒரு முழு மீன் சாப்பிட்றதுக்கு வச்சாங்கங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா பார்த்தாலும் சும்மா டெம்டிங் ஆகிற மாதிரி இருக்குது பாருங்கள். சும்மா அட்டகாசமாக இருந்துச்சு. அதில் அப்படியே ஒரு பாதி பீஸ் எடுத்து சாப்பிட்டேன் பாருங்க. அடடா, சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லைங்க, அவ்வளோ அருமையாக இருந்தது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அண்டு சாப்பாடு கூட இந்த மீனையும் வச்சு சாப்பிட்டேன் பாருங்கள். அடடா, அவ்வளோ அருமையாக இருந்தது. மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி கறி விருந்து அப்படின்னே சொல்லலாம். எனிவே இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான சாப்பாடு, ஒரு அருமையான கறி விருந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நாளைக்கு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்றத நாளை வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை பாய்.